ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருமழபாடி ஐம்பத்தொன்னு பார்த்தோம். இப்ப ஐம்பத்தி ரெண்டு திருச்சிற்றம்பலம். கலையும் வல்வினை அஞ்ச நெஞ்சு சேகர தார்புறம் உளையும் பூசல் செய் தானுயிர் மால்வரை நல்விழா வளைய வெஞ்சரம் வாங்கியை தான் மதி தும்பி வண்டலை கொன்றையும் தார்மழ பாடியுள்ள அண்ணலே. நெஞ்சே துன்பத்தால் அஞ்சாதே. முப்புறத்தை எரித்தவன் கொன்றை மாலை சூடி திருமழப்பாடியில் வீற்றுள்ளார். அவரை வணங்க வினையால் வரும் கேடுகள் நீங்கும். அவரை வணங்கி மகிழ்க. காற்றில்லாதார் பொன்னோங்கு கன வைரத்திரள் ஆற்றில்லாத பளிங்கினம் நெஞ்சு சும்முன்னாடினான் பேச்சினால் மக்கள் காவதேன் பேதைகால் பேணுமின் வாச்ச மாளிகை சூழ்மழப்பாடியை வாழ்த்துமே. அறிவீலிகளே, சிவனை அவமதிப்பதால் ஆவது என்ன? திருமழப்பாடியை வாழ்த்துங்கள். தீயில் காய்ச்சிய தங்கத்தோடு சேரும் வைரத்தை போல துன்பங்களை ஏற்று அடியார்களுக்கு நன்மை செய்பவன் ஈசன். பஞ்ச கவ்யத்தை ஏற்று மகிழ்பவன். உரம் கெடுப்பா நுண்ணம்பர்கள் ஆயவர் தங்களை பரம் கெடுப்பவன் நெஞ்சை உண்டு பகலோன்றானை முரண் கெடுப்பவன் முப்புறம் தீயழற் செற்று முன் வரம் கொடுப்பவன் மாமழ பாடியுள் வள்ளலே. தக்கனின் வேள்வியில் கலந்த தேவர் போன்றவர்களை வீரபத்திரர் கோலத்தில் நின்று அடக்கியவன் ஈசன். சூரியனின் பற்களை உதிரச் செய்தவன், முப்புறம் எரித்தவன், மூன்று அரக்கர்களுக்கு அருளியவன் திருமழப்பாடியில் வீற்றுள்ளான். பள்ள மார்சடையீர் புடையேட் உடைய புனல் வெள்ள மாதரித்தான் விடையேறிய வேதியன் வல்லன் மாப்பழ பாடியுன் மேய மருந்தினை உள்ள மாதிரி மின் வினையாயின ஓயவே. சடையில் உள்ள பள்ளத்தில் கங்கையை கொண்ட தலைவன் வள்ளலாகி திருமழப்பாடியில் விளங்கும் மருந்தானவர். அவரை தியானிக்க வினைகள் அகலும். தேனுலார் மலர்கொண்டு மெய்தேவர்கள் சித்தர்கள் பானையஞ்சுண் சுண்டானம் முன்னாடிய பால்வண்ணன் வான நாடார்கள் கைத்தொழ மா பா மழப்பாடி எங்கோனை நாடொன்று கும்பி வே கும்பிடவே குறி கூடுமே. தேவர்களும் சித்தர்களும் பால் நெய் பஞ்சகவ்யம் கொண்டு வணங்கும் திருநீறு பூசிய எம்பெருமானை தொழ திருமழபாடி வருவார்கள். அவனை வணங்கி போற்றினால் பேறுகள் கிட்டும்.
தெரிந்த வன்புற மூன்றுடன் மாட்டிய சேவகன் பரிந்து கை தொழுவார் அவர் தன்மனம் பாவினான் வரிந்த வெண்சிலையொன்றுடையான் மழப்பாடியை புரிந்து கை தொழுமீன் வினையாயின போகுமே. முப்புறம் எரித்தவன் அடியார் மனதில் இருப்பவன் மேருமலையை வளைத்தவன் திருமழப்பாடியில் வீற்றுள்ளான். அவனை வணங்க வினைகள் அகலுமே. சந்தவார் குழலாளுமை தன்னொரு கூருடைய எந்தை யானிமை யாத முக்கண்ணினன் எம்பிரான் மைந்தன் வார்பொழில் சூழ் மழபாடி மருந்தினை சிந்திய ஒழுவார் வினையாயின தேயுமே. மணம் வீசும் கூந்தலையுடைய உமைக்கு ஒரு பாகனாக தந்த முக்கண் ஈசன் பேரழகனாய் மழப்பாடியில் மருந்தீஸ்வரனாய் வீற்றுள்ளான். அவனை தியானிப்பவர்களுக்கு வினைகள் தீரும். இரக்கமொன்றில்லான்றைன் இறையான் திருமாமலை உறக்கையால் எடுத்தான்றான் தொன்முடி பத்திர விரற்றலை நிறுவியும்மை யாழோடு மேயவன் வரத்தையே கொடுக்க கும்பாழம் பாடியுள்ள வள்ளலே. பக்தியின்றி கைலையை கையால் தூக்கிய ராவணனின் பத்து தலைகளையும் திருவடி பெருவிரலால் அடக்கி உமையோடு வீற்றிருப்பவர் வரங்களை வழங்கும் வள்ளல் பிரான் திருமழப்பாடியில் உள்ளார். ஆலமுண்ட தம் அவர்க்கு அருளானார். காலனாய் உயிர் வீட்டிய மாமணி கண்டனார். சால நல்லடியார் தவங்களுக்கு சார்விட மாலையன் வணங்கும் மழபாடியும் மைந்தனே. தஞ்சை உண்ட அமுதத்தை பிறருக்கு தந்த அண்ணல் காலனை உதைத்தவர். அன்பு கொண்ட அடியார்களும் யோகிகளும் திருமாலும் நான்முகனும் வணங்க திருமழபாடியில் உள்ளார். கலியின் வல்லமனும் கரும் சாக்கியர் பேய்களும் நலியும் நாள் கெடுத்தாண்ட வெண்ணாதார் வாழ்பதிப்பலியும் பாட்டோடு பன்முழவும் பல ஓசையும் மலியுமாம் மழப்பாடியை வாழ்த்தி வணங்குமே. சமணர்களும் சாக்கியர்களும் தமிழக மக்களை வருத்திய போது அவ்வருத்தத்தை போக்கி சைவ நெறியை நிலைநிறுத்திய எம்பிரான் வாழும் ஊர். பரியும் பாட்டும் பண்ணும் முழவும் ஓசையும் முழங்கும் திருமலைப்பாடியை அதை போற்றி வணங்குங்கள். மலியும் மாளிகை சூழ் மழப்பாடியிலுள் வள்ளலை கலிசை மாமதில் சூழ் கடற்காழி கவுணியன். திருமழப்பாடியில் உள்ள ஈசனை போற்றி பாடிய ஞான சம்பந்தன் பதிகத்தை பாட நலங்கள் கிட்டும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.